வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பிரதமர் மோடி அவர்கள் நேற்று பாராளுமன்றத்தில் மக்களவையில் ஸ்பீச் வந்து கொடுத்தாரு. என்னென்ன பேசினாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்று பார்த்துருப்போம். மோடி பேசுறதுக்கு முத நாள் ராகுல் காந்தி அவர்கள் பேசினாரு. அவர் என்னென்ன பேசினாரு, சிவபெருமானுடைய புகைப்படம் எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு அவர் பேசினது, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ இந்த ரெண்டு பேர்ல யார் வின்னர் அப்படிங்கிற கேள்விகள் சமூக வலைதளத்தில் முன்வைக்கப்படுது. இந்திய கூட்டணி ராகுல் காந்தி தான் வின்னர் அப்படின்னு சொல்றாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி மோடி தான் வின்னர், இதுல என்ன டவுட்டு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதை தாண்டி சில விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, நேத்து பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பேசும்போது இந்தி கூட்டணி எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே மோடியை வந்து பேசுறதை தடுக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. கோஷம் போடுறது, சீட்ல நின்றுக்கிட்டே உட்காந்துக்கிட்டே கோஷம் போடுறதை தாண்டி எல்லாமே மோடிக்கு முன்பாக வந்து உட்காந்துக்கிட்டு கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. மோடிக்கு முன்பாக இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணி கோஷம் போட வந்து ஆரம்பிச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். அது எல்லாத்தையும் தாண்டி மோடி பார்த்தீங்கன்னா 2.25 மணி நேரம் வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இப்போ சில வீடியோக்களை வந்து பார்க்க முடியுது. என்னன்னா, நேற்று நம்ம தமிழக மீடியாக்கள் ஒரு செய்தி ஃபிளாஷ் நியூஸை வந்து போட்டாங்க. என்ன ஃபிளாஷ் நியூஸு? சபாநாயகர் ஓம் பிர்லா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு கடுமையான எச்சரிக்கை வந்து விட்டுருக்காரு. அதனால ஒரு பெரிய அமளியில வந்து எதிர்கட்சி எம்பிக்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிளாஷ் நியூஸாக போட்டாங்க. புதிய தலைமுறையெல்லாம் அப்படிதான் செய்தி போட்டாங்க. இப்போ என்ன தெரிய வருது அப்படின்னா, சபாநாயகர் கடுமையாக எச்சரிக்கை கொடுத்த பிறகு அமளி வரல. அமளியில எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் ஈடுபட்டதுனால தான் சபாநாயகர் எச்சரிக்கையை கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஒரு வீடியோவை பார்க்க முடியுது. அந்த வீடியோவில் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்தி கூட்டணியுடைய எம்பிக்கள் எல்லாத்தையும் அங்கே மோடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த டேபிள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, முன்னாடி இருக்கக்கூடிய டேபிளுக்கு வந்து அனுப்புறாரு. அங்கே போய் கோஷம் போடுங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா கோஷம் போடுங்க, கத்துங்க கத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் எதிர்கட்சி எம்பிக்களை தூண்டி விட்டுருக்காரு. இது மாதிரி மோடிக்கு எதிராக கத்துறது, மோடியை வந்து பேச விடாம கூச்சல் போடுறது, இது மாதிரியான காரியங்களுக்கு எதிர்கட்சி தலைவர் தூண்டி விட்டுருக்காரு அப்படிங்கிறது வீடியோவில் தெரிய வருது. இதுக்காக தான் சபாநாயகர் ஓம் பிர்லா என்ன பண்ணியிருக்காருன்னா கடுமையான எச்சரிக்கை வந்து கொடுத்தாரு. நீங்க எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற அந்த பொறுப்போட நடந்துக்கோங்க, நீங்களே இது மாதிரி எம்பிக்களை தூண்டி விடுறதா, கத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி விடுறதா, சீட்ல உட்கார்ந்திருந்த எம்பிக்களை அங்கே போங்க முன்னாடி போய் கத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி தூண்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் அதனாலதான் ரொம்ப ஆவேசத்தோட எச்சரிக்கையை முன் வச்சிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோ பார்த்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்து என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு, அவர் பேசிக்கிட்டே இருக்காரு.
முன்னாடி எதிர்கட்சி எம்பிக்கள் கோஷம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. குடிக்கிறதுக்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு தண்ணீர் வந்து கொண்டு வந்து வைக்கப்படுது. அந்த தண்ணீரை கத்தக்கூடிய எதிர்கட்சி எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட எடுத்து வந்து கொடுக்குறாரு. குடிச்சிட்டு கத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாரு. இதை ரெண்டு கோணத்தில் பார்க்கலாம். முதல் கோணம் என்ன அப்படின்னா, எதிர்கட்சி அப்படிங்கிற முறையில் அவங்க கோஷம் வந்து போடுறாங்க. சரி, கத்தி கத்தி கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க, ஆனால் தண்ணியை குடிங்க அப்படின்னு மோடி நினச்சிருக்கலாம். இல்லை இந்தாங்க தண்ணியை குடிச்சிட்டு நல்லா சத்தமாக கதறுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட மோடி வந்து நினச்சிருக்கலாம். ஆனால் மோடியுடைய இந்த பிஹேவியருக்கு நிறைய பேர் பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. தனக்கு எதிராக தனக்கு முன்னாடியே பேசுறத தடுக்கிறதுக்காக கோஷம் போட்டுக்கு இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்ணுறதுக்காக கோஷம் போடுறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு தண்ணீர் வந்து பிரைம் மினிஸ்டர் சர்வ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நினைக்கும் போது ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறாங்க. அடுத்து என்ன டிபேட்டு, பஞ்சாயத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக எம்பிக்கள் இல்லை திமுகவுடைய ஆதரவாளர்கள், இந்தி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் இவங்கெல்லாம் வந்து என்ன பதிவுகளை போடுறாங்க அப்படின்னா, சபாநாயகர் வந்து ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள், பாஜகவுடைய எம்பிக்கள் பேசும்போது இல்லை மோடி வந்து பேசும்போது சபாநாயகருடைய ஃபேஸு சிரிச்ச முகமாக இருக்கு. இதுவே எதிர்கட்சிகள்கிட்ட பேசும்போது ரொம்ப டஃப்பாக ரொம்ப ஆவேசமாக கடுகடுன்னு இருக்கிற மாதிரி ஃபேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி ஒரு புகைப்படத்தை போட்டிருக்காங்க. இந்த புகைப்படத்துக்கு கீழே பாஜகவினர் என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்கே தமிழகத்தில் என்ன நடக்குது, தமிழகத்தில் சட்டப்பேரவையுடைய சபாநாயகர் அப்பாவு இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போதோ இல்லை திமுகவை சேர்ந்தவர்கள் பேசும்போதோ சிரிச்ச படி அவருடைய ஃபேஸ் இருக்கு. இதுவே எதிர்கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது இல்லை எதிர்கட்சிக்கு எதிராக அவங்க பேசும்போது ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுகடுன்னு இருக்கு. இப்போ இங்கேயும் அப்படிதானே நடக்குது, இதில் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க புதுசா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளசாராயம் சாப்பிட்டு 60க்கும் மேற்பட்டோர் வந்து இறந்து போனாங்க பார்த்தீங்களா, இது குறித்து விவாதம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து கோஷம் போடும்போது சபாநாயகர் என்ன பண்ணாரு, எல்லாத்தையும் அவையிலிருந்து வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவை காவலர்களுக்கு உத்தரவு பிறப்பிச்சாரு. ஓகே, ஆனால் அங்கே மோடி அவர்களுக்கு எதிராக இப்படி இந்திய கூட்டணியுடைய எம்பிக்கள் கோஷம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. 2.25 மணி நேரமும் கோஷம் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எந்த இடத்துலையும் சபாநாயகர் இந்த அவை காவலர்களை கூப்பிட்டு இந்தி கூட்டணியுடைய எம்பிக்களை குண்டு கட்டாக தூக்கி வெளியே வந்து போடுங்க, வெளியே தூக்கி வெளியே கொண்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் உத்தரவை பிறப்பிக்கல, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த கேள்வியை கேட்டு செக்கை வந்து வைக்கிறாங்க. இந்த டாபிக்கெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோங்க. ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மக்களவையில் பேசின ராகுல் காந்தி அவர்கள் வின்னரா இல்லை மோடி அவர்கள் வின்னரா? யாருடைய பேச்சு வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.